மூணாவது ஒரு கூட்டம் இருக்கு, வேத பாரகர்கள். இந்த வேத பாரகர்கள் அப்படின்னா யார் அப்படின்னு கேட்டா, இவங்க வந்து மோசேயின் சட்டத்தை எழுதி எழுதி மற்றவங்களுக்கு, இப்ப மாதிரி பைபிள்ல அப்படியே அச்சடிச்சு பிரிண்ட் பண்ணி கொடுக்க முடியாது. அந்த காலத்துல எழுதி எழுதி கையெழுத்துல தான் கொடுக்க முடியும். இப்படி கையெழுத்துக்களை எழுதி எழுதி கொடுக்கறதுனால இவங்க முழுவதுமாக அந்த வேதாகமத்தை அறிந்திருந்தாங்க. இவங்க என்ன செய்தாங்க அப்படின்னு சொன்னா, இவங்க மோசேயின் சட்டத்தை மட்டும் பிரதானப்படுத்தினாங்க, பரலோகத்தை பற்றி இவங்க பேசல. அப்ப மூணு விதமான பிரசங்கம். ஒரு இடத்துல பரிசேயர்கள் சொல்றாங்க பரலோகம் உண்டு, சதுசேயர்கள் சொல்றாங்க இல்ல, இவங்க சொல்றாங்க மோசேயின் சட்டம் மட்டும்தான் முக்கியம். இந்த நேரத்துல தான் இயேசு களத்துல இறங்குகிறார். இயேசு அந்த இடத்துல களத்துல இறங்கி பிரசங்கம் பண்ணுகிறார். பாருங்க, பிரசங்கம் பண்ணும்போது முதல் பிரசங்கமே இயேசு என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, மத்தேயு 4:17 வாசிக்க பார்க்கலாம். மத்தேயு 4:17, நல்லா சாப்பிடுங்கன்னு இல்லை, நல்லா உறங்குங்கன்னு இல்லை, பரலோகம் இல்லைன்னு இல்லை இயேசு சொன்னது. இயேசு முதல்ல சொன்னார், மனம் திரும்புங்கள். முதல் பிரசங்கம், அவருடைய முதல் வார்த்தை மனம் திரும்புங்கள். இன்னைக்கு